பிரதீக்ஷா.
என்ன பண்றீங்க?
ஸ்கூல் போறேன்.
என்ன class?
Second standard.
Second standard. பேர் இருக்கீங்க?
Krisha.
நீங்க என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் முடிச்சு ஃபிஃப்த்.
ஃபோர்த் ஸ்டாண்டர்ட். ஓ, ஃபிஃப்த்து போறீங்களா? ஓகே. நீங்க vadivel comedy பார்ப்பீங்களா? ஓகே, நான் ஒரு டயலாக் சொல்றேன், நீங்க அதே மாதிரி பண்றீங்களா? ஓகே. ஏய் கைப்புள்ள, இன்னும் ஏன் முழிச்சிட்டு இருக்க, தூங்கு அப்படி சொல்லலாம்.
ஏ கைப்புள்ள, ஏன் இன்னும் முழிச்சிருக்க, தூங்கு.
ஓகே.
நண்பா, பணத்தை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்கியே, குணத்தை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கலையே.
பேர் என்ன?
சஞ்சய்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வெட்டியா இருக்கேன்.
ஓகே. அதே விஐபி நீங்க?
அவ்வளோலாம் இல்லைக்கா, அவங்க இன்ஜினியரிங் முடிச்சுட்டு தான். இப்போ இன்ஜினியரிங் முடிச்சுட்டு விஐபி.
இன்ஜினியரிங்கா? மெக்கானிக்கல்னா?
மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கும் இன்ஜினியரிங் தான்டா.
ஓகே, உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யாரு?
தலை.
ஓகே, அவங்க டைலாக் ஏதாவது சொல்ல முடியுமா?
என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் ஒன்றும் விளங்கலை போங்க.
நான் யார்?
என் பிள்ளைங்களுக்கு அப்பன், புருஷன், மட்டமான மருமவன், ஆ மூத்த மருமவன் சொன்னேன்.
உனக்கு யார்? உங்க அப்பனுக்கு யார்? ஆ, உன் பிள்ளைங்களுக்கு அப்பன், உனக்கு புருஷன், உங்க அப்பனுக்கு மருமகன்.
ம்.
இத்தனை போஸ்டிங்கை வச்சு நாயா அலையிறேன். நான் யார்?
என் பிள்ளைங்களுக்கு அப்பன்,
உனக்கு யார்?
புருஷன்,
உங்க அப்பனுக்கு யார்?
மட்டமான மருமகன்.
ஆ,
ஆ இல்லை இல்லை, மூத்த மருமகன்.
உன் பிள்ளைங்களுக்கு அப்பன், உனக்கு புருஷன், உங்க அப்பனுக்கு மருமகன். இத்தனை போஸ்டிங்கை வச்சுட்டு நாய் மாதிரி அலையிறேன்.
மாமா,
என்னம்மா?
நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி தெரியுமா?
ஏம்மா?
எத்தனையோ பேர் என்ன பொண்ணு பார்க்க வந்தாங்க, ஆனா எனக்கு உங்களை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஐயோ. சரி, நான் கிளம்புறேன்.
மாமா,
என்னம்மா?
I love you.
சொல்லிட்டேனே இவ காதல.
உத்து பார்க்காதீங்க மாமா, ரொம்ப வெக்கமா இருக்கு.
ஏன்னா உன்னை உத்தலாம்.
என் பிள்ளைங்களுக்கு அப்பன்,
உனக்கு யார்?
புருஷன்,
உங்க அப்பனுக்கு யார்?
மட்டமான மருமகன். மாமா,
என்னம்மா?
நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி மாமா,
ஏம்மா?
எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு.
ஐயோ, ஏ என்ன அது?
ஆமா அக்கா, ஏதோ ஒண்ணு நல்லா வருதாக்கா, அவ்வளவுதானக்கா. ஆ கட் பண்ணிக்கலாமா?
சரி விடு. இரு. ஆ சொல்லு ப்ரோ.
மாமா,
என்னம்மா?
நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி மாமா.
ஏம்மா?
என்ன எத்தனையோ பேர் பொண்ணு பார்க்க வந்தாங்க, ஆனா எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு.
ஐயோ. அதை மட்டும் சைக்க முடியல. இப்படியே போயிடுவா.
ஆனா எனக்கு உங்களை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஐயோ. இந்த தடவை இடிக்கல, அதனால நல்லதுதான். சரி, நான் கிளம்புறேன்.
மாமா.
என்னம்மா?
I love you.
ஐயோ.
ஆ உத்து பார்க்காதீங்க மாமா, ரொம்ப வெக்கமா இருக்கு.
ஏன்னா உன்னை உத்தலாம் பாப்போம்.